வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து புதிய அரசு, ஒன்றிய ஒன்றியத்தில் புதிய அரசு அமைந்தாச்சு. மோடி தலைமையில் ஆட்சி அமைந்திருக்கு. இந்த ஆட்சி, இந்த அரசு, இந்த அமைச்சரவை எப்படி இருக்குது அப்படின்னா ஒன்றும் பெரிய மாற்றமே இல்லை. பழைய அமைச்சர்கள் அப்படியே தொடர்றாங்க. அமித்ஷா, நிர்மலா சீதாராமனுக்கு நிதி அமைச்சர், அமித்ஷாவுக்கு உள்துறை அமைச்சர், இதெல்லாம் ஒன்றே ஒன்று. சிவராஜ் சௌஹான் அப்படி இந்த மத்திய பிரதேச முதலமைச்சராக இருந்தால் அவரை பதவியை பறிச்சாங்கல்ல, அவருக்கு வந்து விவசாயத்துறை கொடுத்துருக்காங்க. நட்டாவுக்கு சுகாதாரம், இந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், சுகாதாரத்துறையை கொடுத்துருக்காங்க. மற்ற இவங்க சரி, இந்த இவர் சந்திரபாபு நாயுடும் இவர் பேர் என்ன நிதிஷ்குமாரும் பெரிய பதவிகளை முக்கியமான பொறுப்புகளை வாங்க போகிறாங்க, உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க அப்படி இப்படிலாம் பயமுறுத்துனாங்கல்ல, ஒன்றுமே நடக்கலைங்க. அவங்களுக்கு வந்து இவர் சந்திரபாபு நாயுடுக்கெல்லாம் வந்து இதுதான் கொடுத்துருக்காங்க. அவருடைய அமைச்சருக்கு அது என்ன விமான போக்குவரத்து. அதே மாதிரி நிதிஷ்குமாருடைய அமைச்சருக்கு வந்து மீன்வளம், அது மாதிரி அந்த இது அந்த அந்த துறை, மீன்வளம், அது மாதிரியான துறைகள் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹார்ட்கோர் துறையோ எதையோ ஒரு பெரிய பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோ வந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க கொடுக்கல. அதிலெல்லாம் அவர் கவனமாக தான் இருந்திருக்காரு மோடி. அதனால் மோடி மாறிவிட்டார், மோடிக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆச்சுங்கிறதுக்கு மோடி தன்னளவில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை ஒரு அதனுடைய சமிக்ஞை தான் அது. ஆனால் அப்படின்னா இப்போ இனிமேல் பழையபடி எல்லாமே செஞ்சிருவாங்களா, அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாதா அப்படிங்கிறதுக்கு அந்த அச்சத்துக்கு இடம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக அந்த அச்சத்திற்கு இடம் இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கு கூட இந்து ஆங்கில நாளேட்டில் வந்து ஒரு தலையங்கம் பார்த்தீங்கன்னா பல் ப்ளூர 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 ப்ளூரலிட்டி, அந்த பன்முகத்தன்மைக்காக பன்முகத்தன்மை நிலைக்க வேண்டுங்கிறதுக்காக தான் அந்த மக்கள் வந்து இப்படி ஒரு வாக்கு முடிவை வழங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தலையங்கத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது பெரும்பான்மை கொடுக்கல அப்படிங்கிறது இல்லை, பெரும்பான்மை கொடுக்கறதுக்கான நிறைய இது இதில் அதில் வந்து மக்களே தீர்மானித்தது வேறு. அப்புறம் இந்த இந்தியா கூட்டணி தரப்பில் யார் பிரதமர் அதுங்கிறத முன்வைக்கிறதுல இப்படியெல்லாம் சில நிறைய பின்னடைவுகள் இருந்துச்சு. மம்தா பானர்ஜி மாதிரியான தலைவர்கள் வந்து இன்னும் குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நாடாளுமன்றத்தில் நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் நாங்கள் தனியாக செயல்படுவோம் நாடாளுமன்றத்தில் அப்படின்னு அந்த கட்சியினுடைய எம்பி சொல்லியிருக்காரு. இதுதான் அந்த இவங்களோட பெரிய குழப்பம் வரணும். அதாவது ஒரு நாட்டை பாதுகாக்க வேண்டுங்கிற ஒரு அடிப்படையான எந்த விதமான மற்ற இதெல்லாம் ரெண்டாவது தள்ளிட்டு அதை வந்து முன்னுக்கு வச்சா தான் அந்த வந்து அது வந்து முழுமையான வெற்றி அடையும். மம்தா பானர்ஜி போன போன்றவர்கள் தான் அதுக்கு முக்கியமான காரணம். Congress ராகுல் காந்தியை விட முழு மனதோடு அவர் செயல்பட்டார். அவருக்கு ஓரளவு கட்சியில் ஒத்துழைப்பு இருந்துச்சு. கட்சிக்காரர்களுமே இன்னும் ஒத்துழைச்சிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் முழுமையான ஒத்துழைப்புலாம் சொல்ல முடியாது, இன்னும் மாறணும். ராகுல் காந்தியிடம் ஏற்பட்டிருக்கிற மாற்றம் அந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் அந்த புரிதல் ஏற்படணும். சமூக நீதி சார்ந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கிற அவருக்கு ஏற்பட்டிருக்கிற புரிதலும் மாற்றமும் Congress உடைய தொண்டர்களுக்கு ஏற்படணும், நிர்வாகிகளுக்கு ஏற்படணும், மற்ற தலைவர்களுக்கு ஏற்படணும். அது அதில் புரிதல் இல்லாத எந்த காலத்துலையும் மாற்ற முடியாத சில பேர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்க. அது அந்த கட்சிக்கு நல்லது பழைய ஆட்கள்.
இப்போ இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இனிமேல் இருக்கிற நிர்வாகிகள் அந்த புரிதலுக்கு தயாராகணும். அப்போ தான் வந்து நீங்கள் முழுமையான வெற்றிகளை வந்து சாத்தியப்படுத்த முடியும். ஒன்று. இன்னொன்று வந்து இந்த மம்தா பானர்ஜி போன்ற ஆட்களையும் முழுசாக, ஏன்னா முக்கியமான காரணம் இப்பவும் அந்த அம்மா அவங்க கட்சியில் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கோம், ஆனாலும் தனித்து செயல்படுவோம். இது எந்த எந்த ஸ்ட்ராட்டஜினே தெரியல. இதில் தேர்தலில் மேற்கு வங்கத்தில் நீங்கள் தனித்தனியாக நிற்க வேண்டிய நிற்க வேண்டியிருந்துச்சு. ஏன்னா Congress இடதுசாரிகளை வந்து நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டிய அங்கே ஒரு சூழல் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு நியாயத்தை சொன்னாங்க. ஓகே, சரி. இப்போ என்ன வந்துச்சு? தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சிச்சு, இடங்கள் வந்தாச்சு, ஆட்சி அமைஞ்சாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நடைமுறைகளை இப்போவாவது ஒரு ஒருங்கிணைந்த இடத்துக்கு போகணும்ல. இன்னமும் அவங்க அதுக்கு தயாராக இருக்க மாதிரி தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் இப்போ என்ன, இந்த மோடியினுடைய செயல்பாடு மீண்டும் இதே அமைச்சர்கள் தான் இருக்காங்க. இப்போ நிதி நிர்மலா சீதாராமன் எந்த மாதிரியான பதில்கள் எல்லாம் சொன்னார், அவருடைய அவர் அவர் எப்படிப்பட்டவங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம், வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னு கேட்டால் நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல, இதுதான் அவர் சொன்ன பதில். எளிமையாக மக்களுக்கு புரியுறதுக்கு சொல்கிறேன் நான். மற்ற புள்ளி விவரங்கள்லாம் ஒரு பக்கம், மாநிலங்களுக்கு என்ன கொடுத்தாங்க பண்ணாங்கிறது அது அதெல்லாம் வேண்டாம். ரொம்ப எளிமையான உதாரணம், ஒரு அமைச்சர் வெங்காயம் விலை ஏறி போச்சேன்னு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கேட்குறாங்க, நான் வெங்காயம் சாப்பிட்றதில்லை, இதுதான் அவங்க பதில். இப்படிப்பட்ட ஒருத்தர் மீண்டும் நிதியமைச்சராகவே அவரையே வச்சிருக்கார் மோடி. மற்றபடி எல்லாரும் அந்தந்த அமைச்சர்கள் அப்படி இப்படி. அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர், அவர் வந்து ஏன்னா அவருடைய அந்த இந்த வேலைகள்லாம் அவர் இன்னும் நிறைய வேலைகள் இருக்குல்ல அவருக்கு, அதெல்லாம் பார்க்குறதுக்காக அவர் வச்சுருக்காங்க. இந்த இதுதான் அதே அரசு, பெரிய மாற்றமெல்லாம் இல்லை. கூட்டணி அமைச்சர்களுக்கு சின்ன சின்ன இடங்கள் கொடுத்துருக்காங்க. இதே நேரத்தில் அதில் வந்து நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுவை விட அஜித் பவார், சரத்பவார் இருந்த வெளியில் வந்து அஜித் பவார் வந்து கொஞ்சம் ரோசக்காரர் மாதிரி நடந்துட்டார். ஏன்னா எனக்கு வந்து கேபினெட் அமைச்சர் கொடுத்தா கொடுங்க, இந்த இந்த ஸ்டேட் மினிஸ்டர்லாம் வேண்டாம், துணை அமைச்சர் இணை அமைச்சர்லாம் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டார் அவர். அதனால் இப்போ அங்கே வந்து என்ன நிலவுது அப்படின்னா, அங்கே வந்து இப்போ அந்த மாநில ஆட்சிக்கு அரசுக்கு ஆபத்து வருமோ அப்படிங்கிற சூழல் மகாராஷ்டிராவில் ஏற்பட்டிருக்கு. அஜித் பவாரும் அந்த ஏக்நாத் ஷிண்டேயும் Congress ஓடு கைகோர்த்து விடுவார்களோ அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருக்குது. பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அங்கே ஒரு குழப்பம் ஆரம்பிச்சிருச்சு. அது டெல்லி வரைக்கும் பரவுமா அப்படிங்கிறது தெரியல. சரி, இப்போ இந்தியா கூட்டணி இப்படி மௌனமாக இருக்கே, நாங்கள் பார்ப்போம் வரட்டும் உங்களுடைய இதை பார்ப்போம் பார்த்துக்கிட்டு முடிவு செய்வோங்கிறாங்களே, அது சரியான நிலைப்பாடு தானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக சரியான நிலைப்பாடு தான். வேறு யாரை நம்பி நீங்கள் வந்து நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் ஒன்றுமே இல்லை சாதாரண இதுக்கு இவங்க இப்போ சரின்ட்டு போயிட்டாங்க. இப்போ ஒரு பவர்ஃபுல் இது ஒன்றும் டிமாண்டே அவங்க வைக்கலை, அது சரின்ட்டு ரெண்டு பேரும் அதை ஏற்றுக்கிட்டு போயிட்டாங்கிற போது இவங்களையும் நம்பியோ அல்லது மம்தா பானர்ஜியை நம்பியோ நீங்கள் எப்படி க ஆட்சி அமைக்க முடியும் மத்தியில்? அவங்களுக்கு உறுதியாக கூட்டணி கூட்டணியில் உறுதியாக உறுதியான துணையாக இருக்கிற ஒரே கட்சி எனக்கு தெரிஞ்சு திமுக தான். மற்றபடி இவர் இவர் சரத்பவாருடைய தேசியவாத Congress, இது மாதிரி ஒரு சில கட்சிகளை நம்பலாம். இடதுசாரிகள் இவங்களை தவிர குழப்பம் இல்லாமல் நேர்மையாக ஆதரவு வழங்கினா ஆதரவு. அவர் கலைஞர் சொல்கிற மாதிரி ஆதரவுனா ஆதரவு, எதிர்ப்புனா எதிர்ப்பு நேரடியாக. அது இந்திரா காந்தி அம்மையாரே இந்திரா காந்தி அம்மையாரே கலைஞரை பற்றி சொன்னது அதுதான். ஆதரித்தாலும் முழுமையாக ஆதரிப்பார், எதிர்த்தாலும் முழுமையாக எதிர்ப்பார் கலைஞரை பொறுத்தவரையில். அதே நிலையை இப்போதும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைவரும் எடுத்திருக்கிறாங்க. அது அதில் எந்த குழப்பமும் கிடையாது. ஆனால் அங்கே வந்து வெவ்வேறு குழப்பங்கள் இருக்குது. நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு அப்படியே தலையெல்லாம் புரட்டி போட்டுருவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புக்கு எனக்கு என்னமோ அதில் பெருசாக நேற்றே சொன்னேன், முதல் காணொலியிலே பேசினோம். அது மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து அப்படி ஒன்றும் பெருசாக வைப்ரண்ட்டாக அவங்க இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க ரெண்டு பேருமே இல்லைங்கிறது சிராக் பாஸ்வான்லாம் அவர் ஏற்கனவே அவங்களுக்கு அடிமை, அதனால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அதை பற்றி பேச்சே இல்லை. மற்ற கட்சிகள் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துருக்கணும். இதில் வந்து எதிர்கட்சி இப்போது வேடிக்கை பார்க்குறது தான் நல்லது. ஏன்னா இவர்களுக்குள்ளே இருக்கிற பூசல்கள் போதாமைகள்லாம் வெளியில் வந்து பிரச்சனை ஆகியிருந்தால் அது தன்னால் வந்து, அதாவது என்ன நிறைய பேர் ரொம்ப பழுத்த பத்திரிகையாளர்கள், மூத்த ரொம்ப நியாயமான விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டணியில் மாற்றி கீத்தி அரசு அமைக்கிறதுங்கிறத விட இந்த அரசு கவிழ்ந்து புதிய தேர்தலே நடக்கணும், இன்னும் கூடுதலான இடங்களை இந்தியா கூட்டணி பெற வேண்டும், அதற்கான வேலையை இவங்க இப்போ இப்போவே தொடங்கணும். எந்த வேலையை? மக்களிடம் ஆதரவு. இப்போ அயோத்தியில் ஏற்கனவே பேசணும் இல்லையா, அந்த அயோத்தியில் இருக்கிற மக்களுக்கு நம்ம இவங்க ஆதரவு. அது மாதிரி தன்னை தங்களை நம்பி இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மையினருக்கு என்னென்ன மாதிரியான உதவிகளை இவர் செய்ய வேண்டுமோ, அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டுமோ, அதற்கான வேலை திட்டங்களை ரொம்ப தீவிரமாக வகுக்க தொடங்கி இந்தியா கூட்டணி கட்சிகள் செயல்பட்டால் நிச்சயமாக இது ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாற்றத்தின் போது இன்னும் உறுதியாக இவர்கள் எழுந்து நிற்கலாம். அதிகாரம் இவர்கள் கைக்கு மாறுவதற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து நிச்சயமாக இது வந்து இது ஒரு பிரச்சனை ஏற்படுங்கிறது உண்மைதான். அது வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார்னால மட்டும் இல்லை, வேறு நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்குது, வேறு நிறைய குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பங்கள் பெரிதாகி அரசுக்கு சிக்கல் ஏற்படும் போது அது கவிழவும் கூடும். அப்படி ஒரு சூழல் ஏற்படும் போது புதிதாக தேர்தல் நடந்தால் அந்த தேர்தலில் இது வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி புதிதாக ஆட்சி அமைக்கப்படுவது தான் வந்து நிலையானது என்று விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அதுதான் சரியானதும் கூட நமக்கும் அப்படி தான் படுது. ஏன்னா இவங்களை நம்பி சந்திரபாபு நாயுடு நிதிஷ் நிதிஷ்குமார் ஒன்றும் இல்லை, அட்டர் ஃப்ளா, அதாவது ஒரு அரசியல்வாதின்னு இல்லை, மனித இதிலே சேராத ஒரு ஆள். அவர் எந்த நம்பகத்தன்மையும் இல்லாத ஒரு மனிதர் அவர். சந்திரபாபு நாயுடு அப்படி இப்படிம்பார், அவர் வந்து அவரும் அப்படி தான் நிலைமை. மம்தா பானர்ஜியை சொல்லவே வேண்டாம். வேறு யார் இதில் உறுதிப்பாடான ஆட்கள் இருக்காங்க? வேறு கட்சி சமாஜ்வாதி ஒருத்தர் இருக்கார். இந்த ஒன்று ரெண்டு பேரை தீரும் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே இடதுசாரிகள், இவங்களை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஆட்சி அமைக்கணும் அமைத்தால். ஏன்னா அங்கே மகாராஷ்டிராவில் வந்து அஜித் பவார் அந்த ரெண்டு கட்சியும் ரெண்டு ரெண்டு நாலு ஊராக உடஞ்சி கிடக்கு. தேசியவாத Congress உம் இதுவும் சிவசேனாவும். அவங்களுக்குள்ளே என்ன சண்டை வரும், என்ன முதல் வரும்? ஏன்னா இப்போ உத்தவ் தாக்கரேவுமே என்ன என்னதான் இருந்தாலும் தண்ணீரை விட ரத்தம் கெட்டியானது. ஏன்னா அவருக்கு என்ன இருந்தாலும் Congress ஐ விட ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையை சிக்கலான சூழ்நிலை டக்குன்னு BJP அவர் ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. எல்லா மாற்றங்களும் வரும்.
ஏன்னா அவருக்கு பெரிய முரண்பாடு பெரிய இதெல்லாம் வந்து இல்லை இல்லை அது வந்து ஒரே கருத்து உள்ளவங்க தானே அவங்க. அந்த ஒத்த கருத்து உள்ளவர்களுக்குள்ள சண்டைகள் வேறு. அப்போ அந்த சண்டையில் அந்த இடம் சமா சமாதானமாகும் போது நம்புறதுக்கு மறுபடியும் அவர் நம்பினார்னா அவருக்கு தான் ஆபத்து, அதெல்லாம் தெரியும். வாய்ப்பு மேபி நடக்கலாம், அந்த மாதிரி கூட நடத்தலாம். அதனால் இவங்க வந்து Congress அப்புறம் அவர்களை உறுதியாக ஆதரிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், சமாஜ்வாதி இந்த கட்சிகள் வந்து மிக பொறுமையாக இதை க கவனிப்பதுங்கிற ஒரு நிலைமை எடுத்திருக்கிறது, ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. அதான் சரியானதும் கூட. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரைஸ் பண்ணுவாங்க, இனி எல்லா பிரச்சனைகளையும் உரத்து குரல் கொடுப்பார்கள். அதை இது பண்ணுறதுக்கு அதுக்கான, ஏன்னா இவங்க நோக்கத்துக்கு இனி பொது சிவில் சட்டம் அது இதுன்னு போக முடியாது. இன்னொன்று, இப்போ ஆட்சிக்கு வந்துட்டால் இந்த தவறுகளையும் திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதே நமக்கு ஒரு எல்லா ஜனநாயகவாதிகளுக்கு அந்த சக்திகளுக்கு ஒரு விருப்பம். அதற்கான வாய்ப்பும் விரைவாக மலரும் என்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. அதற்கான அறிகுறிகள் இன்னும் மங்கிவிடவில்லை. ஆனால் வெறுமன கூட்டணி மாற்றம் அப்படிங்கிறது இல்லாமல் உண்மையாகவே இந்த இந்த அரசு கவிழ்ந்து ஒரு புதிய ஆட்சியில் அது வந்து நடந்தால் ஒரு உண்மையிலே அதுதான் நிலைக்கும்னு எல்லாரும் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அந்த கருத்து தான் ஏற ஏறத்தாழ சரின்னும் நமக்கு தோணுது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.